T N P S C group four cut off மதிப்பெண் எவ்வளவு தெரியுமா? tamilnadu அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் T N P S C நடத்தும் போட்டித் தேர்வுகளில் குரூப் ஃபோர் தேர்வு தான் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். ஏனெனில் இந்த தேர்வை எழுத பத்தாம் வகுப்பு படித்திருந்தால் போதும் என்பதால் விண்ணப்பம் செய்பவர்களின் எண்ணிக்கை எப்பொழுதுமே அதிக அளவில் இருக்கும். நடப்பாண்டு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து காலி பணியிடங்களுக்கான குரூப் ஃபோர் தேர்வு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி tamilnadu டில் நடைபெற்றது. இந்த தேர்வின் மூலம் வாரியங்கள், அமைச்சக பணிகள், வனத்துறை பணிகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் இருக்கும் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. தேர்வு முடிவுகள் மூன்றே மாதத்தில் வெளியிடப்படும் என T N P S C நிர்வாகம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் வருகின்ற அக்டோபர் மாதத்தில் முடிவுகள் வெளியாகும் என தெரிகிறது. நடப்பாண்டு நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்வு முன்னெப்போதும் இல்லாத வகையில் மிகவும் கடினமாக இருந்ததாக தேர்வர்களும் கல்வி வல்லுநர்களும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மறுதேர்வு நடத்த வேண்டும் என tamilnadu டின் பல இடங்களில் போராட்டங்களும் நடைபெற்றது. இருப்பினும் எதையும் கண்டுகொள்ளாத T N P S C நிர்வாகம் முடிவுகளை வெளியிடும் பணியில் தீவிரம் காட்டி வருகிறது. கடந்த கடந்த மாதம் விடைக்குறிப்பை T N P S C வெளியிட்டது. கிட்டத்தட்ட பத்து கேள்விகளுக்கு மேல் தவறான விடையை T N P S C பரிந்துரைத்ததாக தேர்வர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். இந்த நிலையில் அக்டோபர் மாத தொடக்கத்தில் இறுதியாக விடைக்குறிப்புகள் வெளியிடப்பட்டு தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. தேர்வு முடிவுகள் வெளியாகும் பட்சத்தில் கிரேஸ் மதிப்பெண்கள் ஏதேனும் கிடைக்குமா என தேர்வர்கள் பலரும் எதிர்பார்க்கின்றனர். அதோடு கட் ஆஃப் மதிப்பு எவ்வளவு இருக்கும் என்றும் கேள்விகளும் எழுகிறது. வினாத்தாள் மிகவும் கடினமாக இருப்பதால் நூற்றி ஐம்பது முதல் நூற்றி ஐம்பத்தி மூணு வரை கட் ஆஃப் இருக்கும் என கூறப்படுகிறது. மூன்று முதல் நாலு கிரேஸ் மதிப்பெண்கள் கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி tamil பாடத்தில் எண்பது, பொதுத் தேர்வில் ஐம்பத்தி ரெண்டு, மனித பாடத்தில் இருபது கேள்விகளுக்கு சரியான விடையளித்திருந்தால் வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒருவேளை கிரேஸ் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டால் கட் ஆஃப் உயருமே தவிர வேறு பலன்கள் கிடைக்காது. கலந்தாய்வின் போது எப்பொழுதும் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை T N P S C உயர்த்தும். இம்முறையும் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இது நடந்தால் கட் ஆஃப் மதிப்பெண் நூற்றி நாற்பத்தெட்டு முதல் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாக குறையும் வாய்ப்புள்ளது. எப்படி இருந்தாலும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகளுக்கு சரியான விடையளித்திருந்தால் அரசு வேலை நிச்சயமாக கிடைக்கும் என T N P S C வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை.